Hello friends, welcome to busy lifestyle and vlogs. இன்றைக்கி நம்ம பார்ட் டூ வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியான பூஜை முறைகள் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டிலே நம்ம சிம்பிளாக கலசம் வச்சு எப்படி பூஜை பண்ணுறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் டைம் இருந்தால் என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்களும் கோகுலாஷ்டமி இந்த மாதிரி கொண்டாடுங்க. இன்றைக்கி நான் கலசம் வச்சு தான் பூஜை செய்கிறேன். ஒரு செம்பிலான ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணி பொட்டு வச்சுக்கோங்க. இது அஷ்டலட்சுமி சொம்பு. நான் எல்லா பக்கம் பொட்டு வச்சுட்டேன். ஒரு நல்ல தேங்காய் எடுத்துகிட்டு தேங்காய்க்கு மஞ்சள் பூசுங்க. அதுக்கப்புறம் பொட்டு வச்சுட்டு இந்த மாதிரி மாவிலை தோரணம் கட்டிடுங்க. பூஜை அறைகள் எல்லாமே க்ளீன் பண்ணி சாமிக்கு விளக்கேற்றிடுங்க. வீட்டில் வந்து துளசி மாடம் இருந்தது அப்படின்னா அந்த துளசி மாடம் முன்னாடி ஒரு கோலம் போட்டு இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கேற்றிடுங்க. இந்த துளசி மாடம் முன்னாடி தான் நான் இன்றைக்கி வந்து எல்லா பூஜைகளும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அபிஷேகத்துலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் சிலை இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் இந்த அபிஷேகத்தை எல்லாம் பண்ணலாம். எங்கள் வீட்டில் கட்டவிரல் சைஸ் சின்ன கிருஷ்ணர், தவழ்கிற கிருஷ்ணரும் உடுப்பி கிருஷ்ணரும் ஒரு சின்னதாக இருக்குது. கட்டவிரல் சைஸ் சிலை தான் இருக்குது. அதை வச்சு தான் நான் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறேன். நீங்கள் பெரிய சிலையாக வச்சுருந்தாலும் அந்த அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணலாம். இல்லை படம் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த படத்துக்கு தொடச்சிட்டு பொட்டு பூ வச்சுட்டு தீபார்த்தனை காமிச்சாலே போதும். சிலை இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுறது நல்லது. துளசி மாடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விளக்கேற்றிட்டு தீபார்த்தனை விளக்குலேயும் விளக்கேற்றி வச்சுட்டு இப்போ நம்ம அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு தட்டில் உடுப்பி கிருஷ்ணரையும் தவளற கிருஷ்ணரையும் நான் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் சுத்தமான தண்ணீர் ஊற்றி நல்லா வந்து சாமியை வந்து நல்லா வந்து கழுவி விட்டுறணும். சுத்தமான தண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க, கைப்படாத தண்ணியாக. ஃபஸ்ட்டு நல்லா சாமிக்கு தண்ணியில் நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு அபிஷேக பொருட்களாக பண்ணலாம். தண்ணியில் ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒரு தீபார்த்தனை காட்டணும். ஒவ்வொரு முறை அபிஷேகம் செஞ்சுட்டு இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு தீபார்த்தனை காட்டணும். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது துளசி. துளசி தீர்த்தம் இருந்தாலும் அதையும் கண்டிப்பாக பூஜையில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. துளசினாலையும் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம், துளசி தீர்த்தத்தினாலையும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். நான் இப்போது சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு துளசி தீர்த்தத்துலேயும் அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வந்து சாமியை கழுவி விட்டுட்டு அடுத்தது பால் அபிஷேகம் செய்ய போகிறேன். நல்லா சுத்தமான பால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பால் அபிஷேகம் பண்ணுங்கள். சாமிக்கு நல்லா படுற மாதிரி பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு பொட்டு வச்சு தீபார்த்தனை காமிச்சிட்டு துளசி தீர்த்தத்தினால மறுபடியும் அவங்கள வந்து சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணினால் சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நல்லா உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை மனசார இந்த அபிஷேகம் நடக்கும்போது வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே நிறைவேற்றி வைப்பார் கிருஷ்ணர். எனக்கு நிறைய நம்பிக்கையோடு தான் நான் போன வருஷம் இந்த பூஜை பண்ணினேன். எனக்கு இந்த வருஷம் அதுக்கான பலன்கள் நிச்சயமாக கிடச்சிருச்சு. இப்போ மறுபடியும் துளசி தீர்த்தத்தினால சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்து தயிர்னால் அபிஷேகம் பண்ண போகிறோம். நான் அபிஷேகத்துக்கு பால், தயிர், வெண்ணெய் இந்த மூணு தான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது தயிர்னால் அபிஷேகம் பண்ண போகிறோம். நம்ம பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இந்த அபிஷேகம் எல்லாமே செய்யுங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி பூஜை முறைகள் பண்ணி நான் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மூணாவது வெண்ணெயினால் அபிஷேகம் செஞ்சிட்ருக்கேன். அவருக்கு பிடித்தமான உணவு வெண்ணெய். ஸோ உடல் முழுவதும் வெண்ணெய் சாத்தி நீங்கள் உங்களோட பிரார்த்தனை வழிபாடை வந்து பண்ணுங்கள். இந்த அபிஷேகம் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்கணும். இது வந்து ஒரு மருந்து மாதிரி நமக்கு அபிஷேகம் பண்ணது. ஸோ இதை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்துக்கும் கொடுத்து பயனடைங்க. இப்போ நம்ம சுத்தமான தண்ணியில் சாமியை அந்த வெண்ணெய் ஃபுல்லாக உடம்புல படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். நம்ம இந்த அபிஷேக தீர்த்தத்தை வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக ஒரு மருந்து மாதிரி உங்களுக்கு செயல்படும். இப்போது அடுத்து கடைசியாக நம்ம கிருஷ்ணருக்கு பிடிச்ச துளசினால் அவருக்கு அபிஷேகம் பண்ணுறோம். துளசி தீர்த்தம் இல்லைன்னா துளசி, இதனால நீங்கள் அபிஷேகம் அவருக்கு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே இந்த அபிஷேகங்கள் வந்து பண்ணலாம். வீட்டில் இப்போ குழந்தைகள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து இந்த அபிஷேகம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அது இன்னும் சிறப்பானதாக இருக்கும்.
சந்தனம் குங்குமம் போட்டு வை.
ம் வச்சிருங்க கீழே. நீங்கள் கும்பிட்டுக்கோங்க.
அந்த சொம்பு எடுத்து மட்டும் கொடுங்க.
நான் ஏற்கனவே முன் பதிவில் சொன்ன மாதிரி அஷ்டமியும் ரேவதி நட்சத்திரமும் சேர்ந்துருக்க நேரத்தில் தான் இந்த கோகுலாஷ்டமியும் கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடணும். நல்ல தளவாழை இலையாக எடுத்துட்டு நல்ல ஒரு படி அரிசி கொட்டி அதில் நான் வந்து கலசம் வச்சுருக்கேன். கலசம் சிம்பிள் தான். ஒரு நல்ல செம்பு பாத்திரத்தில் நல்லா தேங்காய் எடுத்து வச்சுட்டு அதில் மாவிலை தோரணம் கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி அரிசிக்கு கீழே அந்த கலசத்தை வச்சுருங்க. இப்போ அந்த இலையில் நம்ம செஞ்ச அந்த தின்பண்டங்கள் எல்லாமே வச்சுருங்க. நான் இன்றைக்கி பால், தயிர், வெண்ணெய், அதே மாதிரி கிருஷ்ணருக்கு பிடிச்சது அவல். அதனால் பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அவல் போட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். மற்ற தின்பண்டங்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி வீடியோலேயே வந்திருக்கும். துளசி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் செம்பு பாத்திரத்தில் இந்த மாதிரி துளசி தீர்த்தம் வச்சுருக்கேன். பூ எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி சாமிக்கு வச்சுட்டேன். இப்போ இலையிலையும் நம்ம எல்லா பதார்த்தங்கள் செஞ்சதையும் வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் ரெண்டு பக்கம் நல்லா விளக்கேற்றியாச்சு.
அலர்மலை அழியாப் பொருளே ஆய குலமே அனைய திறமே இளமை வாழும் இடமே மனமாம் இதயத் தலமே உலகுயிரியே உயிர்.
ஊதுபத்தியும் பற்ற வச்சாச்சு. சாம்பிராணி, பகவத்கீதை புக் எங்கிட்ட இருக்குது, அதனால் நான் பகவத்கீதையை வச்சு பூஜை பண்ணுறேன் இன்றைக்கி. கிருஷ்ண கவசம் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் படிச்சிட்ருக்கோம்.
ஓம் அற்புதலீலா போற்றி.
இப்போ நாங்கள் வந்து கிருஷ்ண நாமங்கள் சொல்லிகிட்ருக்கோம்.
ஓம் அச்சுதனே போற்றி.
ஓம் அச்சுதனே போற்றி.
உங்கள்கிட்ட இந்த மாதிரி புக் இருந்ததுன்னா நல்லா வந்து
ஓம் அமரரே போற்றி.
ஓம் அமரரே போற்றி.
அவரோட கவசம், அவரோட நாமங்கள் இதெல்லாம் படித்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் அரவிந்த லோசனே லோசனா போற்றி.
ஓம் அரவிந்தலோசனா போற்றி.
ஓம் அர்ஜுனன் தோளா போற்றி.
ஓம் அர்ஜுனன் தோளா போற்றி.
ஓம் ஆதி ஓம் குருவாயூரப்பனே போற்றி.
ஓம் கோபியர் கொஞ்சும்
மழலையே போற்றி.
கோபியர் தலைவனே போற்றி.
ஓம் கோபியர் தலைவனே போற்றி.
ஓம் கோபி கிருஷ்ண. ஓம் சங்கு சக்கரத்தானே போற்றி.
நான் போன வருஷம் Krishna jayanti Gokulashtami வந்து ரொம்ப வந்து விரதம்
ஓம் சங்கு சக்கரத்தானே போற்றி.
ஓம் சந்தான கிருஷ்ணனே
இருந்து நான் வந்து இந்த பூஜை முறைகளை பண்ணேன்.
ஓம்
போற்றி.
ஸோ எனக்கு இந்த வருஷம்
சந்தானகிருஷ்ணனே போற்றி.
ஓம் சகடாசூரனை அழித்தவனே போற்றி.
அவர் கண்டிப்பாக நல்ல செய்தி வந்து எனக்கு கொடுத்துருக்காரு.
ஓம் சகடாசுரனை அழித்தவனே போற்றி.
நான் வேண்டினது எனக்கு கிடச்சிருச்சு.
ஓம் சர்வலோக ரட்சகனே போற்றி.
ஸோ குழந்தை வரம் வேண்டி இந்த பூஜையை வந்து நிறைய பேர் பண்ணணும்.
ஓம் சர்வலோக ரட்சகனே போற்றி.
ஓம் சாந்த குணசீலனே போற்றி.
பண்ணி நீங்களும் வந்து அந்த நல்ல செய்தி வந்து
ஓம் சாந்த குணசீலனே போற்றி.
ஓம் சிந்தி சிந்தனைக்கினியவனே
உங்களுக்கும் கிடைக்கணும். அதே மாதிரி
ஓம் சிந்தனைக்கினியவனே
போற்றி.
வரக்கூடிய
போற்றி.
ஓம் சீனிவாசமூர்த்தியே
காலங்கள்லையும் நீங்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து
ஓம் சீனிவாசமூர்த்தியே
போற்றி.
விடாமல் வீட்டில் வந்து
போற்றி.
ஓம் சுந்தர தோளுடையானே போற்றி.
பூஜை பண்ணுங்கள். உங்களால் பண்ண முடியலனாலும் வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட சொல்லி கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி
ஓம் சுந்தர தோள் தோளுடையானே போற்றி.
ஓம் தாமரை கண்ணனே போற்றி.
கோகுலாஷ்டமி வந்து கொண்டாடுங்க.
ஓம் தாமரைக்கண்ணனே போற்றி.
நான் என்னோட நல்ல செய்தி என்ன அப்படிங்கிறத நான் கூடிய சீக்கிரமாக என்னோடய யூடியூப் சேனலில் உங்களுக்கு வந்து
ஓம் திருமருள் திருமகள் மணாளனே போற்றி.
ஓம் திருமகள் மணாளனே போற்றி.
கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன்.
ஓம் திருத்துழாய் மார்பனே போற்றி.
இந்த பூஜை கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஓம் திரு ஓம்.
இப்போது விநாயகருக்கு ஃபஸ்ட்டு தீபார்த்தனை காமிச்சிட்டு அப்படியே நம்ம கிருஷ்ணருக்கு காமிச்சிடலாம். எங்கிட்ட இருக்கிற கிருஷ்ணர் சிலைகள் எல்லாமே குட்டி குட்டி கிருஷ்ணர் சிலைகள் தான், பெரிய சிலைகள் வந்து இல்லை. அதனால் உங்களுக்கு வீடியோவில் ரொம்ப வந்து கிளியராக தெரியாது. உங்ககிட்டயும் பகவத்கீதை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜை செய்யும்போது பகவத்கீதையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு கண்டிப்பாக இந்த பூஜையில் பகவத்கீதையை வச்சு கும்பிடுங்க.
இப்போது சாமிக்கு நம்ம நிவேதினம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா தீபார்த்தனை காமிச்சாச்சு. நெய்யில் நான் வந்து இன்றைக்கி தீபார்த்தனை காமிச்சிட்டேன். இப்போ சூடத்தில் தீபார்த்தனை காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா பதினொன்றையாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஷ்டமியும் ரேவதி நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது தான் கிருஷ்ணருடைய பிறந்த நாள். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி பிரார்த்தனை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டினதை வந்து கிருஷ்ணர் உங்களுக்கு கொடுப்பாரு. எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் கிருஷ்ணர்கிட்ட. இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தின்பண்டங்கள் எல்லாமே இலையில அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த தின்பண்டங்களோடு சேர்த்து நீங்கள் ஒரு கட்டி வெண்ணையும் வச்சுருங்க. நான் வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அந்த இலையில வந்து ஒரு வெண்ணெய் வச்சுருங்க. அதை கண்டிப்பாக வந்து கிருஷ்ணர் சாப்பிடுவார். இந்த தின்பண்டங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பக்கத்து வீட்டு குழந்தைங்க, உங்கள் குழந்தைங்க, உறவினர்கள், நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை கொண்டாடுங்க. ரொம்ப நல்லது. இப்போ சாமிக்கு நம்ம தீப தூப ஆராதனைகள் எல்லாமே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இந்த பிரசாதங்களை நீங்களும் சாப்பிட்டுட்டு நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி விளக்கை வந்து மலையேற்றி விட்டுட்டு இந்த தின்பண்டங்கள் எல்லாமே அப்படியே இலையிலே வச்சுட்டு நீங்கள் தூங்க போகலாம். காலையில் ஒரு பூஜை போட்டுட்டு இந்த கலசம் பிரசாதம் எல்லாமே எடுத்துடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். பாய் பாய்.